ஆயிரத்துக்கு வாங்கி இருபது லட்சம் ரூபாய்க்கு விற்றேன் நான். அந்த இடம் மட்டும் நானே இருபது பேருக்கு சேர்த்து அதில் ஒரு எனக்கு ஐம்பதாயிரத்துக்கு விற்றேன். அரை கிரௌண்டு கிரௌண்டு வாங்கி அதையும் சேர்த்து பண்ணிட்டேன் அஞ்சு லட்சத்துக்கு.
அப்பா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டுலேருந்து தொடர்ச்சியாக வீட்டு மனைகளில் முதலீடு செஞ்சு பல லட்சங்கள் லாபம் பார்த்த ஸோ ஒரு சூப்பரான ஒரு நபரை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அவருக்கு வயசு கிட்டத்தட்ட அறுபதுக்கு மேலே ஆகுதுங்க. இருந்தாலும் நிறைய இடங்கள்ல இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணி அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ பல லட்சங்களை வந்து இன்றைக்கி சம்பாரித்து ஒரு அருமையான வாழ்க்கையை இன்றைக்கி வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. நம்ம டி நகரை சார்ந்த முனுசாமி ஐயா. அவர் இன்றைக்கி நமக்கு சூப்பரான ஒரு விஷயங்களை சொல்ல போகிறாரு. ஸோ தயவு செஞ்சு எல்லோரும் பாருங்கள். நன்றி. அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் உதயா. இப்போ நம்ம ஒரு ஸ்பெஷலான ஒரு மனிதரை நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரியல் எஸ்டேட்டில் இன்றைக்கி அந்த காலத்துலேருந்து இன்ன வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணி ரியல் எஸ்டேட்டில் எப்படி சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி தத்ரூபமாக பண்ணிக்கிட்டு இருக்காரு ஐயா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து அவர் லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபா வரைக்கும் இன்றைக்கி அவர் வந்து சம்பாரிச்சிருக்காரு. ஸோ அவரும் அவர் மனைவியும் தான் இருக்காங்க. இன்றைக்கி அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு லைஃப்பை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஐயாவுக்கு வணக்கம் சொல்லி ஆரம்பிப்போம். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா ஐயா?
ஆ நல்லா இருக்கிறோம்.
ஐயா நீங்கள் மொத மொத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் இடம் வாங்கினதா சொன்னீங்க.
தொண்ணூற்றி ரெண்டில் நூக்கம்பாளையம் நூக்கம்பாளையம் என்ற ஊரில் நூக்கம்பாளையம் மேலோகம் தாண்டி அங்கே ஆரம்பித்து பத்து பேருக்கு இடம் வாங்கி கொடுத்தேன்.
எந்த இடத்துல வாங்கினீங்க? எங்கே இருக்குது அது? லூக்கம்பாளையம், மேடவாக்கம். ஆ
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. எவ்வளோ? அரை கிரவுண்டு ஆயிரத்தி இரநூறு சைடு. அதை முடிச்சுட்டு நேராக அரசங்காணியில் ஒரு சைடு ஒரு சென்ட்டு. அது மூலிமா வந்து பள்ளிக்கரணை வந்தேன். பள்ளிக்கரணை அஞ்சு பேருக்கு இடம் வாங்கி அதில் நான் இடம் வாங்கி பதினோராயிரத்துக்கு வாங்கி இருபது லட்சம் ரூபாய்க்கு விற்றேன் நான் அந்த இடம் மட்டும்.
அப்பா. ஆ பதினோராயிரத்துக்கு வாங்கி எப்போ பதினோராயிரத்துக்கு வாங்கினீங்க?
அப்புறம் ஸ்ரீபெரும்பு அப்புறம் வாங்கி இருபது லட்சம் ரூபாய்க்கு விற்றேன்.
எத்தனை வருஷம் கழிச்சு விற்றீங்க?
தொண்ணூற்றி எட்டில் வாங்கினேன்.
ஆ
ரெண்டாயிரத்தி பதினெட்டில் விற்றேன்.
அப்பா, கிட்டத்தட்ட பத்து வருஷம்.
வீடு கட்டினேன். வீட்டோட முப்பத்தஞ்சு லட்சத்துக்கு விற்றேன் வீட்டோட.
சூப்பருங்க ஐயா, சூப்பருங்க ஐயா.
குன்றத்தூரில் இடம் வாங்கினேன். குன்றத்தூரில் பத்து பேர் சேர்த்து அதில் வந்து நாற்பதாயிரம் இன்ஸ்டால்மெண்ட்டு போட்டு ஜனங்களை சேர்த்து அதில் வந்து எட்டு லட்சம் ரூபாய்க்கு விற்றேன்.
அப்பா.
குன்றத்தூரில் எழுநூறு தொள்ளாயிரம் சதுரடி.
ஆ ஆ ஆ
அங்கேருந்து அப்படியே வந்து வெங்கல் வெங்கல்லில் வந்து ஒரு இருபது பேர் சேர்த்தேன்.
ஆ
அங்கே ஒரு இடம் வாங்கி நானே இருபது பேர் சேர்த்து அதில் ஒரு எனக்கு ஐம்பதாயிரத்துக்கு விற்றேன். அரை கொண்டு நான் அது காசு போடல.
அப்பா. ஆ ஆ
அதுக்கப்புறம் அங்கேருந்து கன்னிபுத்தூர் ஜனபச்சத்திரம் போனேன்.
ஆ ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
அங்கே ஐம்பது பேர் சேர்த்தேன். அது சேர்த்து அங்கே ஒரு ஒரு அரை கிரௌண்டு வாங்கி அதையும் சேர்த்து பண்ணிட்டேன் அஞ்சு லட்சத்துக்கு.
வெரி குட் ஐயா.
அங்கேருந்து செவ்வாப்பேட்டை
ஐயா இப்போது இதெல்லாம் ஆ செவ்வாப்பேட்டை, செவ்வாப்பேட்டையிலேருந்து எது வரைக்கும் கடைசியாக இப்போ நீங்கள் நம்ம
கடைசியாக இப்போ மாங்காடில் வந்துருக்கிறோம் வேலைக்கு.
சரி இப்போ இங்கே நம்ம ஆஃபீஸில் வாங்கியிருக்கீங்களா அதை சொல்லுங்கள், அதுதான் மெயினு.
உங்கள் ஆஃபீஸில் தான் முத முதல்ல வந்து இப்போ மே மெதூரில் வாங்கிக்கிற முத முதல்ல இப்போ தான் வந்து காலை வச்சிருக்கேன்.
ஆ வெரி பொன்னேரி மெதூரில் வாங்கியிருக்கிறீங்க ஐயா.
ஆமாம்.
இப்போ கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பொன்னேரி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட்டு மூணு கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய சூப்பரான சைட்டு, ஆன் ரோட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு பொன்னேரி மெதூரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது சதுரடி நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வாங்கியிருக்கிறாரு.
ஆ ஆ ஆ வாங்கி
கூடிய விரைவில் அதை பத்திரப்பதிவும் அவர் பண்ண போகிறாரு. அதோட பில்லை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. ஐயா அந்த பில்லை காட்டுங்க மக்களுக்கு. அந்த பில்லை தான் நீங்கள் பார்க்குறீங்க இப்போது. ஸோ பிளாட் நம்பர் இருபத்தி எட்டு பார்ட்டில் கொடுத்துருக்காங்க. ஐயா பேர் முனுசாமி. ஸோ உண்மையிலேயே மனமார்ந்த ஐயா
அந்த வீடு க்ளீனாக இருக்கு. ஏன்னா பழைய வீடு இருந்ததை புது வீடு கீழே மேலே கட்டி இன்றைக்கி அதில் குடியிருக்கிறோம். ஆயிரத்தி இரநூறு சதுரடி கார் பார்க்கிங் கூட இருக்கிறேன்.
நன்றி, நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றி. ஐயா மாதிரி நீங்களும் பார்த்தீங்க அப்படின்னா, ஐயா உங்கள் வயசு என்னங்க ஐயா?
வயசு அறுபத்தி நாலு ஆகுது.
அறுபத்தி நாலு வயசில் இன்னும் அயராது உழைக்கக்கூடிய ஒரு மனிதர். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா அவர் இந்த வயசுலேயும் சுறுசுறுப்பாக இருக்கிறாருங்க, நல்ல எனர்ஜியாக இருக்கிறாரு. கடவுள் அவருக்கு நீண்ட ஆயுளை தரணும். இந்த மாதிரி நிறைய வீட்டு மனைகளை அவர் வாங்கணும், நிறைய பேருக்கு அவரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாங்கி தரணும். ஐயா சொல்லியிருக்கிறாரு, நானும் இங்கே ஒரு இருபது பேரை சேர்த்து விட்றேன், இருபது பேர் இடம் வாங்க வைக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஐயா டி நகரில் இருக்கிறாங்க. டி நகர்லேருந்து இன்ன வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அந்த ஆர்வத்தை இன்னும் விடாமல் ஐயா பண்ணின்னு இருக்கிறாரு. ஐயாவுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுப்போம். ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா, நீங்கள் நம்ம சேனலில் பேசுனது
ரொம்ப நன்றிங்க. என்னை வந்து பேட்டி வந்து ரொம்ப நன்றி உதயா அவருக்கு.
நன்றி ஐயா, நன்றி ஐயா, ரொம்ப நன்றி ஐயா. இப்போ பொன்னேரி மேதூரில் ஒரு பிளாட்டம் வாங்கியிருக்கிறாரு. தொடர்ச்சியாக அவரோட முதலீடு தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டு இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ஒரு தரமான இடங்களில் பதிவு பண்ணுங்கள், முதலீடு செய்யுங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டி நம்மக்கிட்ட நிறைய இருக்குங்க. மிஸ் பண்ணாதீங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.